அவர் என்ன எம்ஜிஆரோட பெரிய தலைவரா?
ம்
இன்னைக்கு நீங்க இன்கம்பேரபிளா இருக்காரு. இந்த கிரௌடு விஷயத்துல வந்து அவர் அப்படி ஒரு கிரௌடு வருது.
ம்
அவர்
White Horse நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறது நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் சார் கிட்ட தான் இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? Super sir. இப்போ மாநாடு நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே பயங்கர பிஸியாக இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்திருக்கீங்க, நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து நிர்வாகிகளை தற்காலிகமாக வந்து நியமிச்சிருக்காங்க. அது எதன் அடிப்படையில் சார்?
இல்லைங்க, அதாவது அந்த நிர்வாகிகள் குழு போறதுக்கு முன்னாடி முதல் நாட்டில் வந்து பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் நீங்க அக்டோபர் நான்காம் தேதி எங்களோட கால்கோள் விழா நடந்துச்சு.
ம்
கால்கோள் விழா முடிஞ்ச உடனே தலைவர் வந்து ஒரு கடிதம் எழுதினார், தோழர்களுக்கான முதல் கடிதம்.
ம்
அந்த கடிதத்துல நம்ம எப்படிலாம் நடந்துக்கணும்னு சொல்லி சொன்னாரு. அதை தாண்டி நம்ம வந்து விரைவாக வந்து குழுக்கள்லாம் அமைக்கப்பட போகின்றது அப்படிங்கிற செய்தி சேர்த்து சொல்லியிருந்தார். இரண்டு விதமான குழுக்கள். முதல் நாள் சனிக்கிழமை அறிவிக்கப்பட்ட குழுக்கள் என்பது அந்த மாநாட்டு பந்தலில் என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்றாற் போன்ற குழுக்கள்.
ம்
ஒன்று, முழுக்க அந்த மாநாட்டு நிகழ்ச்சியை தொகுக்க போகிறார் யார், யார் வந்து முழு கட்டுப்பாட்டில் இருக்க போதுன்னா அது வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் நடக்க போகுது.
ம் கண்டிப்பா.
கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு குழுக்கள். முதல் குழு அதில் ஆரம்பிக்கும். கடைசி குழு இருபத்தி ஏழாவது குழு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை மறுபடியும் ஒப்படைக்கும் குழுன்னு ஒன்று போட்டிருக்கும்.
ம்
ஸோ நீங்க start to end, start end. ஏன்னா இப்போ பல நேரங்கள் அந்த மாநாடு முடிந்த பிறகு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி கலையபரமான மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாம ரொம்ப கிளீனா. இன்னொன்னு ஒரு துப்புரவு குழுன்னு போட்டிருக்கும். அதில் நீங்க ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். துப்புரவு குழு கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், விழுப்புரம் விக்கிரவாண்டி பகுதியை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு துப்புரவு குழுன்னு ஒன்று போட்டிருக்கோம். ஏன்னா மாநாடு முடிந்த பிறகும் அந்த இடத்தை மிக சுத்தமாக செஞ்சு எப்படி வந்து, ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய பிரைவேட் ஓனர்ஸ் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. அப்ப அவர்களுக்கு மறுபடியும் அந்த இடத்தை வந்து ப்ராப்பரா ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி போக்குவரத்து குழுன்னு போட்டு அந்த குழுல கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் போட்டிருக்கோம். நாளைக்கு வந்து மாநாட்டிற்கு லட்சக்கணக்கான தோழர்கள் வரப்போகுது. எது பெரிய சவாலா இருக்கும்னு கேட்டீங்கன்னா
அதுதான் சார் கேட்குறேன். இப்போ நீங்கள் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, லட்சக்கணக்கான பேர் நீங்கள் நிறைய இதில் சொல்லிருக்கீங்க. பட் அனுமதின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் தான் இருக்கு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் ஐம்பதாயிரம் தான் இருக்கு. அப்போ லட்சக்கணக்கான பேர் வரும்போது அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்லைங்க, அதாவது நீங்க எல்லா போராட்டங்கள், இந்த மாநாட்டிற்கான அனுமதி, இந்த ப்ராசஸ்ங்கிறது ஒன்று இருக்கு. இந்த ப்ராசஸுக்கு நம்ம வந்து எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற ஸ்டாண்டர்டான சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு. இன்னொன்று நீங்க ஆர்கனைஸ்டு கிரௌடுன்னு ஒன்று இருக்கு, அன்ஆர்கனைஸ்ட் கிரௌடுன்னு ஒன்று இருக்கு. இப்போ நீங்க வந்து எங்களுடைய நாங்கள் ஒரு ஒரு லெட்டர் கொடுக்குறோம்னா எதன் அடிப்படையில் கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா இந்த மாவட்டத்திலிருந்து இவ்வளவு பேர் ஆர்கனைஸ்டா வருவாங்க அப்படிங்கிறது. நீங்க அன்ஆர்கனைஸ்டா வர்றவங்கள நாங்கள் எப்படி கணக்கெடுக்க முடியும்? இப்போ இவருக்கான பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் கட்டமைப்பு ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க எல்லா நிலைகளிலும் மாவட்டம், வட்டம், ஒன்றியம், பகுதி, பஞ்சாயத்து வரைக்கும் இருக்கிறது ஒண்ணு. ஃபேன்ஸா இருக்கிறவங்க இன்னும் தோழர்களாக மாறக்கூடிய மாற முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். உறுப்பினர்களாக ஆயிட்டோம், ஆனா அந்த கட்டமைப்புக்குள்ள நாங்க வரல. நாங்க எந்த மாவட்ட கட்டமைப்புக்குள்ள இந்த பொறுப்புகளுக்குள்ள நாங்க வரல. ஆனா நாங்க வந்து தொடர்ச்சியாக உறுப்பினர்களாக மட்டுமே நாங்கள் இருக்கிறோம்னு சொல்றவர்கள் வருவாங்க. ஏன்னா நான் ரெண்டு விதமான மக்களை பாக்குறேன். நீங்க செஞ்சில இருந்து பேசுற ஒரு நண்பர் பேசுறாரு, சார் நாங்க டூ வீலர்ல எங்களுக்கு பத்து நிமிஷம் டூ வீலர்ல நாங்க வந்துருவோம், நாங்க பஸ்ஸோ வேனோ பிடிக்க போறது கிடையாது, நாங்க ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் வருவோம். இன்னும் சில பேர் வந்து மாவட்ட chennai யில இருந்து போறவங்க மாவட்ட கட்டமைப்புல வராம, சார் நான் ரெண்டு பஸ் எடுத்துட்டு வரேன், நான் என்னோட சொந்த கை காசு போட்டு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நான் காசு நிதி திரட்டி நான் பண்றேன், இப்படி இருக்கதான் செய்றாங்க. இவங்களோட கவுண்ட் எங்களுக்கு தெரியுமானா தெரியவே தெரியாது. ரைட்டா? தெரியாது. சோ அப்போ இந்த மாதிரி வரும்பொழுது லட்சக்கணக்கானவர் வருவார்கள் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இன்னொன்னு காவல்துறைக்குமே வந்து அவங்க இப்போ நம்மளோட உளவு பிரிவுலாம் இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ஸோ அந்த டைம்ல தான் சார் கேட்குறேன். ஏன்னா இப்போ நம்ம இது வந்து முதல் கிடையாது. நம்ம தளபதின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்லேருந்து வெற்றி விழா, ஸோ அப்படிலாம் போயிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த பிகில் ஆடியோ லான்ச் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதில் எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌடோட அதிகமாக வந்தனால ஸ்டேடியத்துக்கு வெளியே பெரிய பிரச்சனையாச்சு, பெரிய கலவரமாச்சு. அதுக்கப்புறம் தளபதியோட ஷோஸ்லாம் நிறைய குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆடியோ லான்ச் கேன்சல் ஆகுது. பிகில் ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா அங்கே கலவரம் நடந்தது. ஸோ அப்போது ஸ்டேஜ் வெளியே நிற்கிறவங்களுக்கே நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கும். அதை இந்த மாநாடு எப்படி எதிர்கொள்ள போகுது?
இல்லைங்க, அதாங்க நீங்க ஒரு ஆடியோ லான்ச்சோட நிச்சயமா கம்பேர் பண்ண முடியாது. இதற்கான திட்டமிடுதல் என்பதே வேறு.
இல்ல கம்பேரிசன் இல்ல, பட் அது
நீங்க அதிகமான கூட்டம் வந்தா நீங்க அதற்காக தான் நீங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது ஏக்கர் ஏன் வந்து வாங்கியிருக்கோம்னா அவ்வளவு தேவைகள் இருக்கிறது.
கண்டிப்பா.
மக்கள் உட்கார போற தேவைகளும் இருக்குது. நீங்க ஒவ்வொரு வாகன நிறுத்தம் எங்க இருக்க போகுது, சாப்பாட்டுக்காக எங்க நம்ம ஒதுக்க போறோம், இடம் ஒதுக்க போறோம், கழிவறைகளுக்கு எங்க ஒதுக்க போறோம், வரவேற்பு குழு எங்க நிக்க போகுது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் அந்த திட்டமிடுதல் இருக்கிறனாலதான் இவ்வளவு குழுக்களும் போட்டிருக்கோம். இருபத்தி ஏழு குழு.
ம்.
நீங்க பல்வேறு கட்சிகள் மாநாடு நடத்துறாங்க.
ஆமா.
நீங்க இவ்வளவு தீவிரமா போக்குவரத்துக்கு ஒரு நூத்தி நாலு பேர் இருக்கணும். ஏன் நூத்தி நாலு பேர் போடுறோம்னா, வட மாவட்டங்கள்ல இருந்து வர வண்டிகள் எங்க வைக்கணும், தென் மாவட்டங்கள்ல வர வண்டிகள் எங்க வைக்கணும், மேற்கு மாவட்டத்திலிருந்து வர வண்டிகள் எங்க வைக்கணும், கார் எங்க வைக்கணும், டூ வீலர் எங்க வைக்கணும், பஸ் எங்க வைக்கணும் அப்படின்ட்டு பிரிக்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
அது இல்லாம நீங்க வரவேற்பு குழுன்னு ஒண்ணு வச்சிருக்கோம்.
ம்.
எங்க இருந்து எங்க உட்காரணும், இருக்கைக்கான குழு, யார் யாருக்கு எந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், அது ஈசிஆர் சரவணன் நம்ம தலைமையில போட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி இதுக்கான மொத்த நிதி செலவெல்லாம் யார் பார்க்க போறோம், அது பொருளாளர் வெங்கட்ராமன் நம்ம தலைமையில போட்டிருக்கோம்.
ம். ம்.
வானிலை குழு, ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், நம்ம பேசிட்டு இருக்கோம் இந்த டைம் வந்து ரெட் அலர்ட், நாளைக்கு ரெட் அலர்ட் இருக்கும், நாளைக்கு ரெட் அலர்ட் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
அந்த இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே எப்படி மூவ்மெண்ட் இருக்க போகுது, வெதரோட மூவ்மெண்ட் எப்படி இருக்க போகுது, அப்ப அதற்கு நம்ம என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம். ம். ம்.
அன்னைக்கு ஒருவேளை மழை தீவிரமாக இருக்க போகுதுன்னா நம்ம அதற்கான மாநாட்டு பந்தலில் நம்ம செய்யக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன தேவைப்படுகிறது
ம். ஏன்னா நூற்றி அறுபது எழுபது ஏக்கர் சொல்றீங்க. அந்த இதுக்கு
அப்படிங்கும் போது மற்ற ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து நனையாம அந்த மாநாட்டை பார்க்கணும்னா அதற்கான தேவைகளுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப எதெல்லாம் நமக்கு தேவையாக இருக்கிறதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து சரி.
ம். ம்.
அதே நேரத்தில் சமூக ஊடக குழு, ஊடகத்திலிருந்து நீங்களாம் வரப்போறீங்க, உங்களை வரவேற்று உங்களுக்கு எங்க சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்றது, உங்களுக்கு கேமரா ஃபிக்ஸ் பண்றதுக்கு எங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ்.
ம். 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 ம்.
பேச்சாளர் குழு, நாளைக்கு மாநாட்டில் எவ்வளவு பேர் பேச போறாங்க, பேச்சாளர் குழு ஒருங்கிணைப்பாளர் என்ன போட்டிருக்காங்க, ஊடகக்குழுவோட ஒருங்கிணைப்பாளர் லயோலா மணியை போட்டிருக்காங்க.
ம். ம்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதெல்லாம் தேவை என்பதை அறிந்து ஒவ்வொரு குழுவிலையும் ஒரு தலைவர், ஒரு ஒருங்கிணைப்பாளர், அது இல்லாமல் உறுப்பினர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா இது எல்லாவற்றிற்குமான தேவை இருக்கிறது. அப்ப எல்லா எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் விட்டுறக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 இந்த குழுக்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கு. அவ்வளவு திட்டமிடுதலோட நம்ம பண்றோம்.
ஓகே.
அதனால இந்த திட்டமிடுதல் ஏன் பண்றோம்னா, இது கூட்டம் நம்ம கணக்கிட முடியாத அளவிற்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
ம்.
அப்ப நம்ம அவங்களை எங்க உட்கார வைக்கணும், எங்க பாதுகாப்பாக அவங்கள வச்சுக்கணுங்கிறதுல பெண்களுக்கு தனியா பாதுகாப்பு குழு ஒன்று போட்டிருக்கோம், அது ஒன்று போட்டிருக்கோம்.
ஆ அதுதான் அடுத்த கேள்வியாக இருக்குது.
ஸோ ஒவ்வொரு ஆமா குழந்தைகள் வருவாங்க, பெண்களுக்காக பாதுகாப்பு குழு ஒன்று போட்டிருக்கோம்.
பெண்கள், குழந்தைகள் கண்டிப்பாக வருவாங்க. க ஆ. ம்.
ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது தீவிரமான திட்டமிடுதல் இதுல இருக்கு.
ஸோ அதான் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கும்போது அவ்வளோ க்ரௌட் இருக்கும்போது இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த chennai யில் நடந்த அந்த ஏர் ஷோ அதே ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்.
ஆமா. ஆமா
ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌடை விட அதிகமாக வந்துருச்சு. நீங்கள் சொன்னீங்க மழை வந்தால் இந்த மாதிரி வெயில் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைமில் நம்ம இதுவாக இருக்கணும். ஏன்னா இப்போது கவர்மெண்ட் நடத்த அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பு இருந்து ஏழு பேர் கிட்டத்தட்ட பலியாயிருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த க்ரௌடு வந்து இதை விட எக்ஸ்பெக்ட் பண்ணது அதிகமாக தான் வரும். ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீங்க, எப்படி இது பண்ண போகிறீங்க? எனக்கு புரியல.
நீங்க சொன்னதுல கவர்மெண்ட் அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துன்னு சொன்னீங்க. கவர்மெண்ட் என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க?
ம்.
கவர்மெண்ட் முதல்ல என்ன திட்டமிடுதல் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
நீங்க இப்போ எங்களுக்கு முதல் முதலாக ஒரு தேதி சும்மா அறிவிச்சு அறிவிக்கப்படலை, போய் பர்மிஷன் கேட்கறக்கா ஒரு தேதி கொடுக்கும் போது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கேள்விகள் கேட்டீங்க.
ம். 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 ம்.
அதுல வந்து என்ன கேட்டாங்க, நீங்க வந்து எவ்வளவு பேர் வரப்போறாங்க, குறிப்பாக எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள், அவ்வளோ ஆர்வம் இருந்துச்சு அவங்களுக்கு.
ம். ம். ம்.
யாரெல்லாம் தலைவர்கள் வரப்போறாங்க, உங்கள் மாநாட்டுக்கான நிகழ்ச்சிகள் என்ன, நீங்க எங்க பார்க்கிங் பண்ண போறீங்க, எங்க சாப்பாடு போட போறீங்க, இதெல்லாம் கேட்டீங்கல்ல.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க வந்து யார் ஷோக்கா திட்டமிடுதல் ஏதாவது ஒரு குழு போட்டு இதெல்லாம் நீங்க முதல்ல யோசிச்சீங்களா?
ம். ம்.
யோசிக்கவே இல்லை. இத்தனைக்கும் லட்சக்கணக்கானவர் வருவாங்கன்னு தெரியும்.
இல்லை.
ஆனா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இது போகுது, அப்ப பத்து லட்சம் பேர் இல்ல பதினஞ்சு லட்சம் பேர் வருவான்னு தெரியும்.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெரிந்த பிறகு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நான் முதல்ல கேட்கிறேன்.
ஸோ இந்த கேள்விகள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்த கேள்விகள் எதுவுமே இதுக்கு வ வரலன்றீங்களா?
கவர் அப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்க, நீங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா ஏழு ஏழு பேர் சாகணும் நீங்க சொன்னீங்கல்ல, ஏழு பேர் செத்து போயிட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
ஏன் செத்தாங்க?
ம் ம்
தண்ணி கிடைக்கல. அவங்க மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, சார் நாங்க வர்றோம், கையில காசு இருக்கு, ஆனா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு வாங்குறதுக்கு தண்ணி பாட்டில் இல்ல, இவங்களும் தண்ணி அரேஞ்ச் பண்ணல.
ம் ம்
நீங்க அடுத்த நாள் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி கொடுத்தாருல, நாங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம்.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், உண்மையில நீங்க அரேஞ்ச் பண்ணீங்கன்னா இத்தனை வாட்டர் டிஸ்பென்சர் வச்சிருந்தோம், இத்தனை லட்சக்கணக்கான இத்தனை லட்சம் குடி தண்ணி நாங்க சப்ளை பண்ணோம், இத்தனை கழிவறைகள் வச்சு நம்பர்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஏன் நம்பர்ஸே படாம மட்டும் அவர் மொட்டை கடிதாசி எழுதுறாரு அவர்?
ம் ம் ம்
எதுக்காக இந்த அறிக்கை கொடுக்குறாரு? ஏன் மேயர் பிரியா அவங்க வந்து நாங்க எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம்னு சொல்லி சொல்றீங்க?
ம் ம்
உங்களிடம் இன்னொன்னு, நீங்க அதுக்கப்புறம் செய்தி தொடர்புல எப்படி இதை மாத்தினாங்க? இது மத்திய அரசோட திட்டம்.
ம்
எது மத்திய அரசோட திட்டம்? இது திட்டம் இது மத்திய அரசு வந்து சொன்னாங்களா, இது வந்து நாங்களே எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிக்கிறோம், நாங்க வந்து மிலிட்டரியை கூப்பிட்டுக்கிறோம், நாங்க போலீஸ்லாம் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்களா?
ம் ம்
யார் ஷோ நடத்துறது மட்டும் தான் விமானப்படை.
ம்
மற்றபடி உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க? நீங்க எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, காவல்துறை எங்களுக்கு வேணும், குடி தண்ணீர் இதெல்லாம் சொன்னாங்கல்ல, கொடை எடுத்துட்டு வாங்க, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனா கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
ஆமாம். ம் ம்
ஒண்ணு என்ன பண்ணிருக்கணும், சார் பதினஞ்சு லட்சம்னால எங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது, நாங்கள் ஒரு கையாளாகாத அரசு, எங்களால் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்.
ம் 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 என்ன சார் ஓப்பனாக சொல்கிறீங்க?
இல்ல ஆமா ஆமா வேற என்ன சொல்றது, வேற எப்படி சொல்றது, வேற என்ன வார்த்தைகள் நீங்க பயன்படுத்தணும்னு சொல்லுங்க.
ம்
நாங்க வந்து எங்களால் முடியாது சார், இவ்வளவு நாங்க கெப்பாசிட்டி நாங்க பண்ணதே கிடையாது, எங்களை விட்டுருங்க, எங்களுக்கு அவ்வளவு திட்டமிடுறதுக்கோ இல்ல உளவுத்துறைக்கோ சரியான ஆள் இல்லை, காவல்துறையோட சரியான ஆள் இல்லைன்னு சொல்லி சொல்லிடுங்க.
ம் ம்
இல்ல அப்படி அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கலாம், மக்களை டிவிலே பாருங்க, எல்லா சேனல்ஸும் லைவ் கொடுப்பாங்க, எல்லா யூடியூப் சேனல்ஸும் லைவ் கொடுப்பாங்க
ம் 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 பட் அது ரெக்கார்டுக்காக எடுக்கப்பட்டதுன்னும் போது இது பண்ண ம்
அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன சொல்லிருக்கணும், அப்ப அதற்கு ஏற்றாறு போல், ஏன்னா நீங்க வந்தவங்க நிறைய பேர் பெரும்பான்மையினர் குழந்தைகளை கூட்டிட்டு வராங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த குவார்டர் லீவோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை, மிக முக்கியமாக ஃப்ரீ ஈவெண்ட்.
ம் ஆமாம். ம் ம்
நீங்க வந்து என்ட்ரி வச்சிருக்கோம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா, இல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கோம், எதுவுமே கிடையாது, ஓப்பன் ஃபார் ஆல்.
ம் ம் Open ஆகும்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கணும்ல, நீங்க கடுமையான வெயில் அடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு குடும்பத்துல இருந்து வர்றவங்க ஒரு மூணு வாட்டர் பாட்டில் நாலு வாட்டர் பாட்டில் கொண்டு வர்றாங்க, அது தீர்ந்து போயிடும்.
ம் ம் கண்டிப்பாக.
அப்ப அடுத்ததாக நான் என்ன சொல்றேன், ஒண்ணு தண்ணி அவங்க காசு கொடுத்து வாங்கிறதுக்கான ஏற்பாடு, இல்ல தண்ணியை நீங்க பிடிச்சுக்கோங்க, அங்கங்க நாங்க வாட்டர் டேங்க்ஸ் மாதிரி வச்சிருக்கோம், நீங்க போய் பிடிச்சுக்கோங்க, இல்ல பானை வச்சிருக்கோம், ஏதோ ஒன்று செஞ்சிருக்கணும்ல.
ம் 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 ம்
இல்ல இங்க ஒட்டுமொத்தமா பார்க்கிங் பாயிண்ட் எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் நாங்க தண்ணி வச்சிருக்கோம், இதான் செஞ்சிருக்கணும்.
ம்
செய்ய முடியாதா? நம்ம இது மாதிரி கூட்டத்தை பார்த்தேன். இப்போ நேத்து நம்ம அந்த குலசையில பாக்குறோம், நம்ம வந்து தசரா விழா நடக்குது, எவ்வளவு பேர் வர்றாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
நீங்க மதுரையில வந்து அழகர் ஆத்துல இருக்கும்போது எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பார்த்துருக்கோம்.
ம்
அப்ப இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண முடியாத ஈவெண்ட்டோ நம்மள்ட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இல்லையோங்கிறது கிடையாது, உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட் பண்ண தெரியல இன்னைக்கு.
ம் ம்
அதுதான் நான் சொல்றேன்.
ஸோ அது அதே தான் சார் இப்போ உங்ககிட்டயும் நான் அந்த கேள்வி வைக்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ ஏர் ஷோ நடக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ க்ரௌடு வரும், இவ்வளோ பிரச்சனையாகும், இது எதுவுமே தெரியல யாருக்குமே. ஸோ நடந்ததுக்கப்புறம் ஒரு ஏழு உயிர் பலியாயிருச்சு அப்படி இப்படின்னு என்னென்னமோ போயிட்டுருக்கு. ஸோ அதே தான் இப்போ மாநாட்டுக்கு வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து எது எது நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணத பிரச்சனையை தாண்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சைடு நம்ம மாநாடு நடந்ததுக்கப்புறம் இது நடந்துருச்சு அது நடந்துச்சு எதுவும் சொல்லக்கூடாதுன்றது தான் இப்போ எல்லாரோட பேச்சாக இருக்குது.
ஆமா உண்மைதான்.
ஸோ அந்த வகையில் நீங்கள் எப்படி அதுக்கு
இல்லைங்க, அந்த அந்த ஈவெண்ட் ஏர்ஷோட ஈவெண்ட் எல்லாருக்குமே ஒரு படிப்பினை கொடுத்துருக்கு. கூடுதலாக எங்களுக்கு ஏன்னா இமீடியட்டா நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ண போறதுனால கூடுதல் படிப்பினை.
அடுத்த இதுவே போது பயம்
அதனாலதான் நீங்க தினம் தினம் நீங்க அவருடைய அங்கிருந்து கான்ட்ராக்டர் பேச்சை கேட்டிருக்கலாம். அவர் தினம் தினம் தலைவர் ஃபோன் பண்ணி என்ன வேலைகள் போயிட்டு இருக்கு, அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்க நாலு கிணறு இருக்கு, அந்த கிணறை மூடுறதுக்கு நீங்க என்ன ஏற்பாடுகள் பண்றீங்க, அதுக்கு ரைஸ் பண்றீங்களா, ஏதாவது எங்கெங்கெல்லாம் வந்து சேர்ஸ் எல்லாம் போட போறீங்கன்னு எல்லா விஷயங்களையுமே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காரு. பொதுச்செயலாளர் கிட்டத்தட்ட அங்கே தான் தங்குறாரு. இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே தான் இருக்கார். மாவட்டங்களுக்கு சில நேரங்களில் போயிட்டு அவர் வந்து அழைப்புதல் கொடுக்குறாரே தவிர அங்கேயே தங்கி தினம் தினம் பார்த்துட்டே இருக்கார். இன்னைக்கு மழை ஒரு சவாலா மாறி இருக்கு. இன்னைக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு கொஞ்சம் வேலை செய்யற தொய்வு ஏற்படும். ஆனா கான்ட்ராக்டர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, புயலே அடிச்சாலும் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவேன். அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், அவர் வந்து திமுக வேலை பார்த்திருக்காரு, விசிக்கு வேலை பார்த்திருக்காரு, பல்வேறு மாநாட்டு நிகழ்ச்சிகளை நடத்துற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கான்ட்ராக்டர் தான். அதனால அவருக்கும் தெரியும் என்னென்ன சிக்கல்கள்லாம் வரணும், எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணும்னு. அதனால ரொம்ப தீவிரமான திட்டமிடுதலோட தான் பண்றோம். இந்த குழுக்கெல்லாம் போட்டது இவங்கெல்லாம் இப்போ இப்போ எங்களுக்கான கலந்தாய்வு கூட்டமும் சீக்கிரத்தில் வைக்க போறாங்க. இந்த கலந்தாய்வு கூட்டங்களை ஒவ்வொருத்தருக்குமான பொறுப்பு என்ன, யார் யார் என்னென்ன வேலை செய்ய போறீங்க, இந்த இந்த வரவேற்பு குழுவோட பணி என்னவாக இருக்கு.
தனித்தனி குழு வச்சிருக்கு.
ஆமா, எல்லாருமே குழு இருக்கு.
குழு அப்ப எல்லாத்துக்குமே தனித்தனி குழு வச்சிருக்க இந்த டைம்ல அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு நிர்வாகிகள் எதுக்கு?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல இருந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஏழு பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கணும். இவர்களுடைய பணி வந்து இந்த மாநாட்டிற்கு மக்களை அழைத்து வருவது இவங்களுடைய பணி. இப்ப எல்லாருமே இப்ப நம்மள்ட்ட கேட்கறாங்க நிறைய பேர், சார் நான் மாநாட்டுக்கு வரணும், எனக்கு வந்து நான் இன்னும் நான் உறுப்பினர் ஆயிட்டேன், பட் அந்த கட்டமைப்புக்குள்ள இல்லை, நான் வரணும், என்ன பண்ணணும் கேட்டா, நான் பார்த்த வரைக்கும் பெண்களுக்கு இலவசமாக தான் எல்லாத்தையும் இடத்துலையும் கூட்டிட்டு வராங்க. யார்ட்டையும் வந்து எந்த சார்ஜும் பண்ணல. நேற்று ஒரு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் கூப்பிட்டாங்க, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை சேர்ந்தவங்க. நாங்க நான் உடனே ஸ்ரீபெரும்புதூர் பொறுப்பாளர்கிட்ட பேசினேன். ஆனால் நீங்க வந்து காலைல ஒன்பதரை பத்து மணிக்கு சுங்குவார் சத்திரம் வர சொல்லிருங்க, அங்கே என்னோட கடை ஒன்று இருக்கு, அந்த கடை தான் பாயிண்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் வர சொல்லுங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், நான் என்னோட நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் பொறுப்பாளர்கள் ஏழு பேர், பெண்களை மட்டும் அழைத்து வருவதற்கு ரெண்டு தொகுதி பொறுப்பாளர்களும், மற்றவர்களை அழைத்து வருவதற்கு ஐந்து தொகுதி பொறுப்பாளர்களும் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க நான் சொல்றது ஆர்கனைஸ்டு க்ரௌட், ஆர்கனைஸ்டா இத்தனை பஸ்ஸஸ்ல இத்தனை வேன்ஸ்ல
ஆர்கனைஸ்டுன்னு வரும்போது அங்கேயே உங்களுக்கு வந்து கிரௌட் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே.
அதனால நம்பர்ஸ் தெரிஞ்சிடும் எங்களுக்கு. இப்போ நீங்க நிறைய மோஸ்ட்லி வந்து ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து மாநாட்டு பந்தல் ஃபுல்லாகக்கூடிய வாய்ப்பு.
ஆமா.
ஸோ காலையில இருந்து எங்களுக்கு தெரிஞ்சிடும், காலையில இருந்து இது என்ன நிலைமையில போயிட்டு இருக்கு, எவ்வளவு பேர் கிரௌட் வந்திருக்காங்கன்னு போன்ற விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனா பொதுச் செயலாளருக்கு ரொம்ப க்ளோஸரா போக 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 ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கேற்றபடி ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும், நிச்சயமாக நாங்கள் எடுப்போம். நாங்கள் ஏன்னா எங்களுக்கு ஓரளவுக்கு இந்த இந்த ஆர்கனைஸ் கிரௌட் என்னங்கிறது தெரிஞ்ச பிறகு அன்ஆர்கனைஸ் கிரௌட் எவ்வளவு வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமைகள் தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி யூகிக்க முடியும் எங்களால்.
யூகிக்க
ஸோ அதனால ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உணவு நம்ம ஏற்பாடு பண்ணணும். உணவு வந்து உணவு மாநாட்டு பந்தல்லையும் மதிய உணவு இரவு உணவு ஏற்பாடுவதற்கு பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நீங்க பல மாவட்டங்கள், இப்ப கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் முதல் நாள் இரவே கிளம்புற மாதிரி.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு வர்ற வழிகள் எங்க உணவு ஏற்பாடுகள் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல இருந்து வர்றவங்கள எப்படியெல்லாம் வர போறாங்களோ அவங்களுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எல்லாவற்றிலுமே ஒரு பிளானிங்கோட நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தீவிரமா நம்ம.
ஏன்னா என்னதான் விற்கிற வண்டி அந்த இடத்துல வந்தாலும் வெளியிருந்து வரவங்க எப்படியும் ஒரு டுவெல் ஹவர்ஸ்
கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இன்னொன்னு நீங்க கேட்டதுல நீங்க ஏன் ரெண்டு பெண் பொறுப்பாளர்கள் போட்டிருக்கோம்னா, இது வந்து இந்த தொகுதி பொறுப்பாளர்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே இந்த கட்சியில வந்து நம்ம பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தலைவருடைய நோக்கமாக இருக்கின்றது.
ம். ம்.
அது வந்து கொள்கை பரப்பு துணைச் செயலராக இருக்கிற இம்ரான் தஹீர் அக்காவா இருக்கலாம், இல்ல மாவட்ட பொறுப்புகளுக்கு இனிமேல் நியமிக்கப்பட போகின்ற பலராக இருக்கலாம்.
ம்.
தலைவர் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. பெண்களை வந்து நீங்கள் வாக்கு வங்கியாக பார்ப்பது கிடையாது, பெண்களை அதிகாரத்தை கொண்டு வாங்க, முக்கியமான பொறுப்புகளை கொண்டு வாங்க, அவங்களுக்கு நிறைய வேலைகள் கொடுங்க அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காரு.
ம். ஓ. ம்.
அதை ஒட்டி தான் வந்து இந்த அஞ்சு ஏழு பேர்ல இரண்டு பேர் நிச்சயமா பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காரு.
ம்.
இது இல்லாம மகளிர் பாதுகாப்பிற்காக ஒரு குழுவும் நம்ம அமைச்சிருக்கோம், அதுவும் முடிச்சிருக்கோம்.
ம். இப்போ தலைவர் சொன்னார் தலைவர் சொன்னாருன்றீங்க. எங்களை அதாவது ஒரு மக்களாக நாங்கள் பார்க்கும்போது தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டுது. ஏன்னா எல்லாமே அறிக்கைகளாக இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட் மீட்டில் அவர் பேசினார், அது ஒரு அது ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. மற்றபடி அவர் சொன்ன எந்த ஒரு விஷயமும் தலைவர் தான் சொன்னாரா இல்லை அவர் கையெழுத்தில் இது வந்துட்டுருக்கு, அந்த மாதிரி ஒரு அறிக்கைகளாகவே இருக்குது. ஏன் தலைவர் வந்து மக்களிடம் பேசவில்லை இன்னும்?
சரி, இப்ப நீட்டுக்காக அவர் பேசுறாரு சொன்னீங்கல்ல, அது அவராகத்தான் பேசினாரா இல்ல வந்து யார்ட்டையாவது அவர் கேட்டு பேசினாரா?
ம். இல்லை, அது அதை தாண்டி வேறு எதுவுமே பேச மாட்றாரு.
இல்ல, அதான் சொல்றேன், நீங்க அதுவே சொல்லுங்களேன், நீங்க அதே சொல்லுங்களேன், நீங்க அதுவே சொல்லுங்களேன், நீட்டா நீட்டுக்கு அவரா பேசினாரா இல்ல வேற யார்ட்டையாவது கருத்துக்கள் கேட்டு பேசினாரா?
நீட்டுக்காக பேசினார். ஓகே. ம். ம். இல்லை, அவர் அதான் பேசினார்.
அது எப்படி நீங்க தெரியும் உங்களுக்கு? ஏன் நீட்டு மாதிரியான முக்கியமான விஷயங்கள் பல பேர் கருத்து கேட்டிருப்பாங்க.
மக்கள்.
நான் சொல்றேன், அவர் கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ் பேசினாரு, அவர் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் பேசினார், எஜுகேஷனிஸ்ட் பேசினார்.
ம். ம். அந்த இடத்த அதுதான் நான் கேட்குறேன். அது வந்து ஸ்டூடெண்ட் மீட்டுன்றனால நீட்டுக்காக பேசினாரு.
அதாவது நீங்க நீங்க அதனால நீங்க அறிக்கையோ இல்ல பேச்சோ இல்ல பிரஸ் மீட்டோ ஐடியாவை மூட் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவராகத்தான் இருப்பார்.
ம். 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 ம்.
ஓகே, நீட்டுக்காக பேசணுமா பேச வேண்டாமான்னு ஒருத்தர் சார், நீங்க நீட்டுக்காக நான் பேசணும்னு நினைக்கிறேன், நீட்டுக்கு என்னென்ன மாதிரியான தீர்வுகள்லாம் கொடுக்கலாம்?
ம்.
ஓகே, ஒரு உடனடி தீர்வு என்ன? நீட் நமக்கு வேண்டாம்.
ம்.
எதிர் நீண்ட கால தீர்வு என்ன? மா கல்வியை மாநில பட்டியலில் கொண்டு வாருங்கள்.
ம்.
இடைக்கால தீர்வாக ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு ஐடியா மூட் பண்ணி பேசுறதா.
ம். ம்.
ஒரு அறிக்கை கொடுக்க போறோம், சிஏக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறோம்னா இது வந்து ஒரு பற்றி எறிகின்ற பிரச்சனையாக இருக்கிறது.
ம். ம்.
தமிழக வெற்றி கழகம் சிஏயோட நிலைப்பாடு என்னவாக இருக்க போகின்றது, நீட்டுக்கான நிலைப்பாடு என்னவாக இருக்குது?
ம்.
கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி இவ்வளவு மரணங்கள் நடக்கும் பொழுது நான் வந்து அரசாங்கத்தை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுக்கணும், அதே நேரம் நான் நேராக டிராவல் பண்ணணும்.
ம். ம். ம்.
யார் ஷோ ஒரு பிரச்சனை ஆகும் பொழுது அரசாங்கத்திற்கு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் என்னங்கிறத நான் சொல்லணும்.
ம்.
நீங்க வந்து எல்லா இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை படிக்கிறாருன்னா அவரே உட்கார்ந்து எழுதுறாரா?
ம்.
இல்லை, அவர் ஒரு ஐடியா கொடுப்பாரு.
இல்லை. ம்.
இப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஒரு விஷயத்தை பேசுறாருன்னா அவரே, இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான்.
ம்.
ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்தை பேச வேண்டும் என்ற முடிவெடுப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா தலைவர் தான்.
ம்.
நீங்க அது எந்த ஒரு அறிக்கை, அது வடிவம் வேற வேறாக இருக்கலாம், அறிக்கையாக இருக்கலாம், இல்ல வாய்மொழியை பேசுறா இருக்கலாம்.
ஆனால் ஏன் அவர் இன்னும் ஒரு வீடியோ கூட ரிலீஸ் பண்ண மாட்றாரு? அது ஏன்?
இல்ல நீங்க அதான் சொல்றேன்ல, நீங்க எல்லாவற்றுக்குமான பதில் மாநாடு தான். நீங்க மாநாட்டிற்கு பிறகு நான் அதான் முதல்ல மாத்தியெல்லாம் சொல்லலையே, நாங்க சொல் நாங்க அதாவதுங்க ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கும்.
ம். சார், எல்லா கேள்விகளுக்கும் மாநாடு தான் பதிலுன்றீங்களே, அது எப்படி? ம்.
முதலில் வந்து கட்டமைப்பு போன்ற விஷயங்களை முடிச்சிடணும்.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக நீங்க மாநாடு முடிக்கணும். மாநாடு முடிந்த பிறகு வேகமாக செயல்பாடுகளை இறங்கணும்.
ம்.
நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்ப எல்லா தோழர்களும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம அடுத்தடுத்த மக்கள் பிரச்சனைகள்ல இறங்கணும். இப்போ மக்கள் இயக்கமாக நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறது, டியூஷன் கிளாஸஸ் எடுக்கிறது, முட்டை பால் திட்டம் கொடுக்கிறது, குருதியகம் நடத்துறது, அதை தாண்டி நூலகம், பயிலகம் இதெல்லாம் செய்யறதை தாண்டி மக்களின் பிரச்சனைகளுக்காக இறங்க வேண்டும்.
ம்.
அப்பதான் மக்கள் வந்து ஓகே நமக்கு அரசியல் கட்சி இது தீவிரமா நடக்கும்.
ஸோ மாநாடுக்கு அப்புறம் இந்த இது வந்து இருக்குன்றீங்க. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம், சரி சொல்லுங்கள்.
எதை செய்தாலும் எதை செய்தாலும் தமிழக வெற்றி கழகமா செய்யணும்னு பார்க்கிறோம்.
ம்.
ஏன் முன்னாடி இருந்து ஒண்ணு தேர்தல் ஆணையத்தில் அந்த அறிக்கையில போட்டதை நாங்க இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நான் சொல்லல, அறிக்கையில போட்டது தேர்தல் ஆணையத்தால் நாம் அங்கீகரிக்கப்பட்டு நாம் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மாற வேண்டும்.
ம். ம். ம்.
அதற்கு அடுத்தபடியாக மக்கள் சந்திப்பான மாநாட்டை நாம் நடத்த வேண்டும்ங்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம்.
ம். ம்.
அதுலதான் வந்து கொடியை கூட அறிமுகப்படுத்துற சொல்லியிருந்தோம்.
ம்.
கொடி, சின்னம், கோட்பாடு, கொள்கை எல்லாமே சொல்லியிருந்தோம்.
ஆமாம். ம்.
அதன் வழிதான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். இந்த கொடி வந்து நம்ம ஏன்னா மாநாட்டுக்கு வர தோழர்கள் அந்த கொடியை ஏந்தி வரட்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக கொடியை முதல்ல அறிமுகப்படுத்தினா கூட லட்சக்கணக்கான தோழர்களுக்கு முன்னாடி தான் அதுக்கான விளக்கத்தை நம்ம சொல்லணும்.
ம். ம். ம்.
மாநாட்டு பந்தல்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு அடியோ நூத்தம்பது அடியோ மாறி மாறி சொல்றாங்க ஒரு கொடி ஏற்ற போகிறோம். மாநாட்டு பந்தலில் ஏற்றப்பட போகின்ற கொடி, அதுக்காக ஒருத்தட்ட இடம் ஒன்று ரெண்டரை ஏக்கர்ல வாங்கி அதற்கு ஒரு எட்டு அடியில பள்ளம் நோண்டி இப்போ வச்சுட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த கொடி தான் ஆக்சுவல் பிளான். முத முதல்ல மாநாட்டு பந்தல கொடியை ஏத்திட்டு நம்ம அந்த கொடிக்கான விளக்கம் கொடுப்போம். இல்ல மாநாட்டுக்கு வர்றவங்களே இந்த கொடி ஏந்தி வரட்டும்.
ம்.
ஏன்னா மக்கள் இயக்கத்தில் ஏற்கனவே கொடி இருக்கு, தலைவரோட முகம் போட்டு நம்ம அந்த கொடி வேண்டாம், இந்த கொடி ஏந்தி வரட்டும், இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் நம்ம அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த விஷயம் பண்ணணும்.
ஆமாம். ம். ம். ம்.
எல்லாமே வந்து மாநாடு தான் நமக்கான பெரிய ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்க போகுது.
ம்.
இந்த இதுக்கான பேஸ் ஒர்க்கா கட்டமைப்பு கட்டமைப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் எனக்கு தெரியும் கட்டமைப்பு ரீதியாக யார் யாரெல்லாம் பொறுப்புகள் இருக்கிறாங்க.
ம்.
நான் சொல்றது டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் யாராவது பொறுப்புகள் இருக்காங்கன்னு தெரியும்.
ம்.
அதை முடிச்சிட்டோம்.
ஆமாம். ம்.
நாளைக்கு இப்ப இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு முடிஞ்சிருச்சு. இங்க நவம்பர் முதல் வாரத்துல ஏதாவது ஒரு மாநிலம் தழுவிய பிரச்சனை இல்லை மாவட்டம் தழுவிய பிரச்சனை எடுக்கணும்னா அது எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களாக அது எல்லாமே நடக்கும்.
ம். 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 ம்.
அந்த நேரத்துல பிரஸ் அவங்களும் பார்ப்பாங்க, மாவட்ட தலைமையில இருக்கவங்களும் பார்ப்பாங்க, மாநில தலைவரும் பார்ப்பாரு, எல்லாமே அதெல்லாம் நடக்கும்.
எனக்கு அதில் தான் ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடந்ததுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் எல்லா இதுலேயும் வந்து பங்கேற்பாங்க, எல்லா விஷயத்துலையும் இருப்பாங்க.
ஆமா,
ஆனால் தளபதி வந்து இன்னும் அந்த டி சிக்ஸ்டி நைன் அந்த மூவி ஷூட்டிங்லேயே இருக்காது, இன்னும் முடியலை. மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் சார் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ ரெண்டுமே இருக்கும்போது எப்படி கட்சி அவர் பார்க்க முடியும்? ஃபுல்லாக சினிமாவில் தானே இருக்க முடியும்.
டி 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 சிக்ஸ்டீன் முடியல, டி சிக்ஸ்டீன் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
நானே சொல்ல டி சிக்ஸ்டீன் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்.
மாநாட்டிற்கு அவர் வருவதற்கு முன்னாடி கூட சில நாள் ஷூட்டிங் போகலாம், மாநாட்டு முடிந்த பிறகும் ஷூட்டிங் போகலாம்.
ம். ஆமாம்.
இது எதுவுமே வந்து நாங்க சொல்லாம செய்யல. மக்கள்கிட்ட ரொம்ப தெளிவா இந்த கோட் படம் முடிந்த பிறகு இன்னொரு படம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டோம்.
ம். ம். ம்.
நமக்கு என்ன ஒரு சிக்கல்னா இல்ல இன்னொரு பிரச்சனைனா, நீங்க வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒன் மேன் ஷோவா இருக்கு.
ம்.
அவர்கிட்ட இருந்தா நம்ம எல்லாம் எதிர்பார்க்கின்றோம்.
ஆமாம்.
அவரை தாண்டி வேற இரண்டாம் கட்ட தலைவர்களாக இல்ல மாவட்ட தலைவர்களாக இருப்பவர்கள்ட்ட நம்ம ஏதாவது பண்ணணும்னா நம்ம அதை பெரிய ஃபோக்கஸ் எடுத்துக்க மாட்டோம். அதுதான் இந்த மாநாடு முடிந்த பிறகு நான் என்ன சொல்றேன்னா, கட்சி வந்து மொத்த மொத்தமா ஆக்டிவேட் ஆகி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
நீங்க அதுதான் நான் நான் இப்போ எப்படி பார்ப்பேன்னா, இப்ப தலைவர் இப்ப நாளைக்கு ஒரு அறிக்கை நாங்க கொடுக்க போறோம்னா தலைவரோட கவனத்தை கொண்டு போய் இல்ல தலைவர் சொல்ற விஷயங்களை எழுதி ஓகே தலைவர் இதுக்கு ஒப்புதல் இருக்கு, அவர் அவரோட வழிமுறை என்ன சொல்லியிருக்காரோ, வழிகாட்டுதல் என்ன கொடுத்திருக்காரோ, பொதுச்செயலாளர் என்ன சொல்றாரோ அதன்படி அறிக்கை வந்தா அது கட்சிக்கான செயல்பட பார்க்கிறேன்.
ம். ம். ம்.
அதை அவர் தான் சொல்லணுமா, அவர் தான் பிரசப்ப சொல்லணுமான்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
அவர் வந்து ஓகே நான் ஒரு ஐடியா சொல்றேன், இது
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஷோன்ற மாதிரி இப்போ அவர் சொன்னால் தானே அதை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தானே இருக்கும்.
அதாங்க சொல்றேன்ல, நீங்க அவருக்கு தெரியாம பண்ண போறது. நீங்க அவர் சினிமா ஷூட்டிங்ல இருந்தால் கூட இன்னைக்கு நாட்டுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு நம்ம ஒரு கருத்து சொல்லணும், ஒரு தீர்வு சொல்லணும், தேவைப்பட்டா அது போராட்ட களத்திற்கோ ஆர்ப்பாட்ட களத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி சொன்னா அதை அவர் சொல்ல போறார்.
ம். ம். ம்.
ஓகே இந்த இந்த வழியில நீங்க செயல்படுங்க.
ம்.
அதற்கான அறிக்கைகளை தயார் செய்யற குழுக்கள்லாம் நாங்கள்லாம் இருக்கோம்.
ம்.
ஊடக குழு இல்ல இல்ல செய்தி தொடர்பாளா இருக்கோம்னா
அப்படி வரும்போது சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான். எல்லாமே அப்படி வரும்போது தளபதி வந்து சினிமாவிலேருந்து ஃபுல்லாக இருந்து இதில் வரப்போகிறாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
பட் இப்போ இந்த விஷயம் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, அப்போ அவர் வந்து இன்னும் சினிமாவில் தானே இருக்கார், இன்னும் அது ஃபுல் டைமாக வரலையே. இதுக்கு முன்னாடி சில நடிகர்கள் நான் பேர் சொல்ல விரும்பல.
ஆ ஆ ஆமா
ஸோ அவங்க வந்து இதுலேயும் பாதி அதுலேயும் பாதி இருந்தனால தான் அவங்களுக்கு நிறைய இதெல்லாம் நடந்தது. ஸோ அப்போ தளபதி அதே மாதிரி பண்ணும்போது நாங்கள் நாங்கள் அது ஒரு ஆச்சரியமாக தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லைங்க, அதான் சொல்றேன். நீங்க அவர் வந்து நீங்க சொன்ன முன்னால் சொன்ன நடிகர்கள் மாதிரி எனக்கு இது part time politics, part time சினிமான்னு அவர் சொல்லலை.
ம்.
முழு நேரமா நான் வர்றேன்.
இல்லை, அவர் சொல்லலை, ஆனால் நடக்கிறது அப்படி நட இருக்கேன்ற.
நான் இல்ல இல்ல நான் அவர் சொல்லிட்டாரு வெளிப்படையா, அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கல்ல, அரசியல் எனக்கு ஒரு மாற்றுத் தொழிலும் அல்ல, நான் முன்னோரிடமிருந்து படிப்பினைகளை எடுத்துக்கொண்டு இந்த அரசியல் களத்திற்கு வருகிறேன்.
ம். ஆமாம். ம் ம்
அப்படி வர்றவர் நீங்க என்ன சொல்றாரு, கடைசியா ரெண்டு படம், இந்த படத்தை முடிச்ச பிறகு நான் முழு நேர அரசியல்வாதி, நீங்க இன்னொரு பக்கம் எங்களோட தொண்டர்களே தோழர்களே நீங்க முழு நேரமா வாங்கி யார்ட்டையும் சொல்லல அவர்.
ம் ம்
ஆனா நான் வர்றேன்.
ம்.
ஒரு கட்சிக்கு இந்த தலைவர் என்பவர் முழு நேரமாக இறங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது உணர்றாரு அவர்.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி கட்சிக்குன்னா இது ஒரு புதிய கட்சி, முழுக்க முழுக்க அவர் தான் ஒரு ஒன் மேன் ஷோவா இருக்கார், அவர் தான் கம்ப்ளீட் ஃபோக்கஸா இருக்காரு.
ம்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிய ஆரம்பிப்பாங்க.
ஆமாம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நேரத்தை நான் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கு. ஏன்னா நாளைக்கு அவர் பல திட்டங்களை வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் நிறைய மாநாடுகள் போடணும், இன்னும் நிறைய நடைப்பயணங்கள் போகணும், மக்களை சந்தி நடைப்பயணங்கள் போகணும், மக்களை சந்திக்கணும், மக்களை சந்திச்சு பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கான தீர்வுகளை சொல்லணும்.
ம். நடைப்பயணங்கள். ம். ம்.
இதெல்லாம் பல விஷயம் நேரடியா நேரடியா இதெல்லாமே நடக்க தான் போகுது.
மக்கள்கிட்ட நேரடியாக போகிறாரு. ம். ம்.
நீங்க இல்லைங்க, நீங்க ஒண்ணு இன்னும் ஒரு நேரடியா மக்களை சந்திச்சே இல்லாத மாதிரி ஒரு ஒரு இதை உருவாக்குறீங்கன்னா, நீங்க இப்போ கடைசியா தூத்துக்குடியில நடந்துச்சு அந்த நிவாரண உதவிகள் கொடுத்தாங்க போன போன மழை வெள்ளத்துல.
இல்லை, அப்படி சொல்லலை நான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் நேரடியா தான் மக்களை சந்திச்சு ஒவ்வொரு தடவை பார்த்தா கொடுத்தாரு.
ம். ம்.
இந்த கல்வி விழாலையும் பக்கத்துல யாராவது வந்தா கூட அதை தள்ளி போங்க, நான் அவங்க கூட ஃப்ரீயா அவர் வந்து கம்ப்ளீட்லி அக்சசிபிள் லீடரா தான் இருந்தார்.
ம்.
ஒரு சிக்கல் இருக்கு, நீங்க வெளியே எங்கேயாவது போனா அவர் வந்து கூட்டம் பெருசா, பெரிய சிக்கல், பெரிய சிக்கல்.
ம். அது பெரிய சிக்கல் அது. அதை தான் நான் கேட்குறேன்.
அதை அது அதை அதை உடைக்கணுங்க.
இப்போ நேரடியாக சந்திக்கிறாருன்னும் போது.
அதை நாங்களும் உடைக்கணும், தலைவரும் உடைக்கணும், அது மேலே ஏறி வர்றாங்களோ அவர் தோழர்களும் உடைக்கணும்.
ம். ம்.
ரெண்டு பக்கமே இது பண்ணணும்.
ம். ம்.
நீங்க விஜயகாந்தோட இறப்பு நிகழ்வுக்கு போகும்போது அந்த நிகழ்வை துக்க நிகழ்வை வேற ஒரு மாத்துறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்றதுக்கே.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
அதே மாதிரி அவர் கள்ளக்குறிச்சியில வந்து அந்த நிகழ்வுக்கு போகும்பொழுது காரை விட்டு இறங்கி ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக முடியல.
ஆ.
கேரளால அவருடைய பெரிய கூட்டம் வந்து ஏர்போர்ட்ல இருந்து வெளியே காரை விட வர வர மாட்டேங்குது.
ம்.
அப்படி ஒரு கிரௌட் இங்க இருக்கு.
ம்.
அதை ரெண்டு பேருமே உடைச்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஆமாம்.
நீங்க வந்து ஏன்னா சில பேர் கேட்க சில பேர் புரிஞ்சுக்காம அவர் என்ன எம்ஜிஆரோட பெரிய தலைவரா, இன்னைக்கு நீங்க இன்கம்பேரபிளா இருக்காரு இந்த கிரௌடு விஷயத்துல வந்து அவர் அப்படி ஒரு கிரௌடு வருது அவருக்காக, அவரை நோக்கி அவ்வளவு பெரிய கிரௌடு வர்றாங்க.
ம். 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 ம்.
அவர் அது ஒரு அது சினிமா முக்கியமான காரணம், அவரோட ஈர்ப்பு சக்தியினால வர்றாங்க, பெரிய காரணம் தான், பெரிய காரணம்.
ம். பெரிய காரணம் அது. ம்.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தோழர்களாக இவங்களை மாற்றும் போதுதான் அது மாறும்.
ம்.
அரசியல் மயப்படுத்தும் போது தான் நீங்க அந்த கால்கோள் விழா முடிந்த உடனே அந்த கடிதத்திற்கான நோக்கமே கூட இது சினிமா விழா அல்ல, என்னை வந்து சினிமாக்காரராக பார்ப்பதை நிப்பாட்டுங்க, நான் அரசியல் தலைவர், நான் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்.
ம். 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 ம்.
அந்த தலைவருக்கு நீங்க அரசியல் மாநாட்டிற்கு என்ன செய்யணுமோ அது.
ஸோ அதில் தான் சார் இப்போ கால்கோள் விழா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா
ஸோ கால்கோள் விழா வந்து thalapathy vijay வரல, அவர் அவர் வரல.
ஆமா வரல.
பட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க தலைவர் இதுக்கு வருவாருன்னு மக்கள்.
யார் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க? ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க?
அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காருன்னும் போது அவரோட கட்சியோட முக்கியமான நிகழ்வு அது.
ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா இருங்க இருங்க இல்ல எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லைங்க.
இருங்க இருங்க, நான் என்ன கேட்குறேன்னா, இல் இல்லை சார், நீங்கள் வந்து அது சொன்னீங்க.
எந்த அதெல்லாம் மக்கள்லாம் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. செய்தி சேனல்கள் இல்ல, செய்தி சேனல்கள் சில பேர் ரொம்ப ஆர்வக்கோளாறு வேலை பார்த்தாங்க.
ம்
நான் ஏன் அந்த ஆர்வக்கோளாறு வேலை பார்த்தாங்கன்னு நான் சொல்றேன்னா, இது வரைக்குமே தமிழக வெற்றி கழகத்தோடைய தவறான செய்திகளை போட்டிருக்காங்க.
ம்
நான் அதெல்லாம் எதுக்குமே நான் கண்டுக்கிட்டதே இல்லை.
ம் ம்
சரி, ஓகே, அவங்களோட ஆர்வம் ரீதியில போடுறாங்க. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா அவர் வர்றாருன்னு சொல்லி ஒரு செய்தி போட்டீங்கன்னா கண்டிப்பா கூட்டம் கூடும்.
ம்
நாளை நாங்கள் அதை அப்போ அரேஞ்ச்மெண்ட்டே எதுவும் பண்ணல. இப்போ இப்போ மாநாட்டுக்கு பண்ற மாதிரி ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இல்லை மக்கள் வந்து வந்துட்டு போறதுக்கு இது வந்து முழுக்க முழுக்க நிர்வாகிகள் தலைவர்களாக இருக்கிற இல்லை சொல்லி முடிச்சாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ம் சரி சொல்லுங்கள்.
அந்த இடத்துல வர்றாருன்னு ஒரு செய்தி நீங்க போடுறீங்க, ஒரு பெரிய கூட்டம் வருது, ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆச்சு.
ம் ம் ம்
நாளைக்கு இந்த செய்தி சேனல்கள் வந்து சொல்லுவாங்களா நாங்க தான் இது காரணம், யாராவது ஏத்துக்குவாங்களா? இல்லை இல்லை.
ம்
அதனால ஒரு எக்ஸ்பெக்டேஷனா அவங்க கிரியேட் பண்ணாங்க.
ம்
அதற்கு பிறகு இன்னொரு செய்தி சேனல் என்ன பண்ணாங்க, ஆன்லைன்ல கலந்துக்கிறாருன்னு ஒரு செய்தியை மாத்தினாங்க.
ம்
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆன்லைன்ல கலந்துக்கணும்னா ஒரு பெரிய டிவி வச்சிருக்கணும், ஒரு வைஃபை செட்டப் வைக்கணும்.
டிவி வைக்கணும்.
இதை தான் நாங்கள் பண்ணிருக்கோமா?
பட் பேனர் மட்டும்தான் இருந்தது.
பேனர் மட்டும் தான் இருந்துச்சு.
ம்
அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ்ல கேட்கலாம்ல, இப்போ ஆன்லைன் ஃபெசிலிட்டி ஏதாவது பண்றாங்களான்னு, எதற்காக இந்த வேலை பண்றீங்க?
ம் ம் ம்
அதனால ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நீங்களா கிரியேட் பண்ணீங்கன்னா, உங்களை சொல்லல, ஊடகம் கிரியேட் பண்றாங்க, கிரியேட் பண்ணி அவங்களே காலி பண்றாங்க, அதுதான்.
ம் புரியுது புரியுது புரியுது. ம்
ஆனா அன்னைக்கு டி சிக்ஸ்டி நைன் பட பூஜை நடக்க போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அந்த பூஜையில அவர் இருப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஸோ அதோட கேள்வி தான் சார் இங்கேயும் வருது.
அவரோட கமிட்மெண்ட் அந்த கமிட்
இப்போ நான் இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி தான் இப்போ நீங்கள் சொன்னதும் அதே தான்.
ம்
ஸோ அரசியலில் அது வந்து ஒரு கால்கோள் விழான்றது முக்கியமாக ரொம்ப முக்கியமான விழா.
இல்ல, ரொம்ப முக்கியமான விழா மாநாடு தாங்க முக்கியமான.
ஏன் அது அது ஆரம்பம் தானே, அது ஒரு ஆரம்பம் தானே
ஒரு நிமிஷங்க, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. மாநாடு தாங்க முக்கியமான விழா.
சார்.
நீங்க ஒரு ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரே நிமிஷம் இருங்களேன்.
மாநாடு நீங்கள் முக்கியன்றீங்க.
இது வரைக்கும் எவ்வளவு பேர் மாநாடு போட்டிருக்காங்களா?
ம்
எத்தனை கட்சிகளோட கால்கோள் விழாவை நீங்க பார்த்துருக்கீங்க?
இல்லை, ஆ இப்போ நீங்கள் கேட்டீங்களே எத்தனை கட்சி கால்கோள் விழா, ஆனால் இந்த கட்சிக்கான கால்கோள் விழாவே இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கீங்களே.
ஆ ஆ
ஸோ அப்படின்னும் போது ஆ
சிறப்பா பண்ணிருக்கோம்னா ஏன்னா இது அவர் அவர்கிட்ட பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அதனால பண்றோம். அதனால அதற்கு அவர் வருவாருங்கிறதெல்லாம் அஜெண்டால கிடையவே கிடையாது.
அதே தான்.
அதான் சொல்றேன்.
ம்
நீங்க வந்து ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே கால்கோள் விழாவை இவ்வளவு ஃபோக்கஸ் கிடைச்சதில்லை. நாங்க பிரம்மாண்டம் பண்ணோம்னு சொல்ல மாட்டேன், நாங்க ரொம்ப சாதாரணமாக தான் பண்ணோம்.
இல்லை. ம் அது பிரம்மாண்டமானதுக்கு காரணமே தளபதி வருவாருன்ற ஒரு இது தானே.
பொதுச்செயலாளர் வந்து இல்லை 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 அவர் வரமாட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏங்க அவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுதான் எங்க மாவட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட அப்பயே பெரிய கூட்டம் தான், ஒரு பதினஞ்சாயிரம் பேர் வந்திருந்தாங்க.
ம்
இன்னும் பெரிய கூட்டம் லோக்கல்ல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல.
ம் ம்
அதனால எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. நீங்க அவர்கள் செய்தி போட்டதுனால ஒரு எதிர்பார்ப்புங்கிற ஒரு பிம்பம் உருவானுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா அது இல்லை அப்படிங்கிறது ஆயிடுச்சு.
ம் ம்
இது என்ன இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கம்பேரிசன், ஓகே அவர் இதை புறக்கணிக்கிறார், அதுக்கு போறாரு, அதுதான் இல்லை.
ஆமாம். ம்
எங்களுக்கு தெரியும் அதுக்கு அவர் வரப்போறது இல்லைங்கிறது தெரியும், இது கண்டிப்பா போவாருங்கிறது தெரியும். இதுதான் அஜெண்டா.
ம்
இந்த அஜெண்டால தான் அவர் கரெக்டாக நடந்துக்கிறார்.
ம்
தேவையில்லாம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றாங்க.
ம்
மாநாட்டு மாநாடு தான் அவருடைய ஃபோக்கஸ், மாநாட்டுக்கு தான் அவர் வரப்போறாரு, மாநாட்டில் என்ன பேச போறாருங்கிற கம்ப்ளீட் ஃபோக்கஸே தவிர கால்கோள் விழாவுக்கு வருவார் அதை வந்து பார்க்க போறாருங்கிறது எங்களோட அஜெண்டால இல்லை.
ம்.